வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய நுரையீரலும் இருதயமும் பலம் பெறக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியை பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. இருதயத்தில் வந்து அடைப்புகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். அதே போல உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். நம்மளுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வும் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்போ பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்முடைய மூச்சு பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல சுவாசம் வந்து ஆரம்ப காலகட்டத்துல மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியில அனுப்பக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது மூச்சு அதிக நேரம் வந்து உள்ள ஹோல்ட் பண்றது வந்து தவறான ஒரு விஷயம். ஆரம்ப காலகட்டத்துல உள்ள வந்து மூச்சு காத்து என்பது நிறுத்த வேண்டாம். இது வந்து உதாரணத்துக்கு இது சூரியகலை, இது சந்திரகலை. இது வந்து பிரிகி முத்ரான்னு சொல்லுவோம், இல்ல நாசிகா முத்ரான்னு சொல்லுவோம். ஆரம்ப காலகட்டத்துல உங்களுடைய இப்போ உதாரணத்துக்கு இந்த நாசிக்கு பயன்படுத்தும் போது இந்த விரல், இந்த நாசிக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த விரல் பயன்படுத்த வேண்டும். இப்போ இதை அழுத்தக்கூடாது, மெதுவாக இந்த நிலையில இருந்தா போதும். ஃபுல்லெல்லாம் க்ளோஸ் பண்ண வேண்டாம். இப்படி வைத்துட்டு மூச்சு காத்து இழுக்கிறோம், மெதுவா மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம், மெதுவா மூச்சு காத்து வெளியில அனுப்பணும். இப்ப திருப்பி மூச்சு காத்து இழுக்கிறோம், மூச்சு காத்து உள்ள நிறுத்தக்கூடாது. இப்போ இந்த சைடு செய்யறோம், மூச்சு காத்து இழுக்கிறோம், மூச்சு காத்து வெளியே அனுப்பணும். இப்போ மூச்சு காத்து இழுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா நம்முடைய சுவாசம் மூச்சு காத்து இழுக்கிறது ஒரு பங்குன்னு வரும்பொழுது, மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இரண்டு பங்குகளாக வெளியில வர வேண்டும். அதாவது மூச்சு காத்து இழுத்து உடனே வந்து மூச்சு காத்து வெளியில அனுப்பக்கூடாது, ஸ்லோவா செய்யணும். அதாவது மூச்சு காத்து என்பது நம்ம வெளியில விடும் பொழுது இன்னும் மெதுவாக வெளியில வருவது என்பது மிக நல்லது. இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது ஆரம்ப காலகட்டத்துல ஒரு மூன்று எண்ணிக்கை செய்யுங்க. எந்த தூரத்தில் மூச்சு காத்து இழுக்கப்படுகிறதோ அதே தூரத்துல மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இது வந்து ஒரு ஆரம்ப நிலை சுவாச பயிற்சி. இதுல ஆரம்பத்துல ஒரு மூன்று எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது அஞ்சு, ஏழு, ஒன்பது இது போல எண்ணிக்கையில அதிகப்படுத்தலாம். இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்முடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை. இது வந்து வெப்பம், இது குளிர்ச்சி, இது வந்து பகல், இது இரவு. இது போல பிரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது செய்யும் பொழுது உங்களுடைய சுவாச மண்டலத்துக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய மூளை பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது இரண்டாவது பதிவு நம்ம பார்க்கலாம். இப்ப கைகள் இப்படி வச்சுட்டு இங்க மூச்சு காத்து இழுக்கிறோம், இங்க வெளியில வருது. இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய இருதயத்துக்கும் நல்லது, நுரையீரலுக்கும் நல்லது, நம்முடைய ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இப்போ மூன்றாவதா ஒரு பதிவு பார்க்கலாம். இப்போ கைகள் இப்படி வச்சுட்டு இங்க மூச்சு காத்து வெளியில போனோம், இங்க மூச்சு காத்து உள்ளே இழுக்கிறோம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க மூச்சு காத்து வெளியில போனோம், இங்க உள்ள இழுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா இங்க மூச்சு காத்து வெளியில போகும், இங்க இழுப்போம். நம்ம இப்போ பார்த்த இந்த அஞ்சு பயிற்சிகளும் உங்களுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நம்மள பலவிதமான நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இது. உங்களுடைய இருதயத்துல அடைப்புகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த பயிற்சி அந்த சுவாச பயிற்சி என்பது. சுவாச பயிற்சியில நம்ம பார்த்தது வந்து அந்த மூச்சு பயிற்சியில வந்து ஆரம்ப நிலை. இதுல வந்து அட்வான்ஸ் இருக்கு. இப்போ நம்ம செய்தது வந்து நுரையீரலுக்கு இப்பொழுதுதான் நம்மளுடைய அந்த நிலை என்பது, அதாவது ஓரளவுக்கு நன்றாக செயல்படக்கூடிய ஒரு தன்மையை வந்து நம்ம கொண்டு வரோம்.
உடனே வந்து மூச்சு காற்று அதிக நேரம் வந்து உள்ள நிறுத்துவதோ இல்லை மூச்சு காற்று வெளியில விடுவதோ தவறான ஒரு விஷயம். மெதுவாக செய்யுங்க, தவறில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு மூச்சு காற்றை மெதுவாக உள்ள இழுக்க முடிகிறதோ, மெதுவாக வெளியில விட முடிகிறதோ, மூச்சு காற்று இழுப்பது ஒரு எண்ணிக்கை, மூச்சு காற்று வெளியே விடுவது இரண்டு எண்ணிக்கை, அதாவது ஒன் is to two, இது போல ரேஷியோல நம்ம பயன்படுத்தலாம். இவ்வாறு ஆரம்ப காலகட்டத்துல நம்ம பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய சுவாச மண்டலம் என்பது நன்றாக செயல்படும். நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய இப்போ ஒரு நாளைக்கு நம்முடைய சுவாசம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் என்பது நடக்கிறது. அந்த சுவாசத்தை மிச்சப்படுத்தும் பொழுது நம்மளுடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூச்சு காத்து வந்து அதிகமாக செலவு செய்யக்கூடிய நிலையில, அதாவது நம்முடைய ஆயுளை வந்து குறைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூச்சு காத்து மிச்சப்படுத்தும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கிறது. இது நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துல பார்க்கலாம். அங்க பாத்தீங்கன்னா தங்க ஓடுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் நம்மளுடைய சுவாசத்தை கணக்கில் எடுத்து அந்த ஆலயம் என்பது கட்டப்பட்ட ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முழுவதும் அந்த நடராஜர் ஆலயம் பார்த்தீங்கன்னா முழுவதும் நம்மளுடைய உடலோட சில அங்கங்களை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்ட ஒரு ஆலயம் பார்க்கலாம். அந்த நடராஜர் ஆலயத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவாசம் உண்டு. அதே போல நம்முடைய எலும்பு ஸ்தானம், நம்மளுடைய துளைகள், இருதயம், நாடி நரம்பு அனைத்தும் அடங்கிய ஒரு நிலைதான் நம்மளுடைய அங்க சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜர் ஆலயம் என்பது. இது வந்து நம்ம சுவாச பயிற்சிக்கு சொன்ன ஒரு உதாரணம். இந்த பயிற்சிகள் அனைத்தும் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.